உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஐயா ஜி.கே.வாசன் MP, முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க 6 ஆண்டுகளாக பருவ மழை பெய்யும் இந்த நேரத்தில் தொடர்ந்து நிலவேம்பு குடிநீர் வழங்கி வருகிறோம். இந்த ஆண்டு 7வது ஆண்டாக தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் விவசாய அணி தலைவர் துவார் சி. ரங்கராஜன் என்னால் உங்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கப்படுகிறது. மழை காலத்தில் வரும் வைரல் ஃபீவர், டெங்கு, சளி தொல்லையிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள நிலவேம்பு குடிநீர் வழங்கப்படுகிறது. எனவே அனைவரும் நிலவேம்பு குடிநீரை வாங்கி அருந்தி மழைக்காலத்தில் வரும் நோய்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ள அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தலைவர் ஐயா, வளர்க தமாகா, வாழ்க ஐயா, வளர்க தமாகா. நன்றி.